ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மாலை வேலைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இன்றைக்கி ரொம்பவுமே வேலை அதிகம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது வீடியோவில் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மார்னிங் ஒரு நாலு நாற்பத்தி நாலுக்கெலாம் நாளைகளுக்கெலாம் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையிலேயே எழுந்திரிச்சு சமைச்சதுக்கு அப்புறமா வந்து என்ன அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி காலையிலேயே வந்து அந்த செலிப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் காலையிலேயே வந்து லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் பாப்பாவுக்கு மதியம் செஞ்சு கொடுத்துட்டு, அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்றதுக்கு இட்லி சட்னி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் செஞ்சு வச்சதுக்கப்புறமா வந்து பாப்பாவை வந்து கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரேஷனில் அரிசி போட்டதுனால அங்கே ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி ரேஷனில் போய் அரிசி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்களுக்கு காலையிலேயே போடணும் இன்ஜெக்ஷன். ஆனால் என்னால் போட முடியல அப்படின்னால ரேஷன் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு மொத்தமாக இந்த வேலைகள் எல்லாமே மதியம் ரெண்டரை மணிக்கு தான் முடிஞ்சிச்சு.
மதியம் பார்த்தா ஒரு
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் என்னோடய வேலைகளே ஸ்டார்ட் ஆனுச்சு. கொஞ்ச நேரம் அம்மா வீட்டில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு மூன்றரை மணிக்குனா வீட்டுக்கு வந்தேன். மூன்றரை மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு பாப்பா வந்து நான் தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சதுக்கு அப்புறமா வந்து பாப்பா எழுந்திரும் அப்படிங்கிறதுனால வீட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில் எப்படி இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து காலையில் சமைச்ச பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பைப்பில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே பொறுமையாக வந்து பாப்பா எழுந்திருவாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் அவங்க ஒரு சின்ன சத்தம் கேட்டாலுமே அவங்க வந்து எழுந்திருவாங்க அப்படிங்கிறதுனால நான் ரொம்பவுமே பொறுமையாக வந்து எல்லா பாத்திரத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எடுத்து கொண்டு போய் பைப்பில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து வச்சு ஒரு வழியாக மொல்லமாக பாத்திரத்தை எல்லாத்தையும் பைப்புக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதுக்கு முன்னாடியே நான் வந்து துணி வந்து ஊற வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்து நாளைகளுக்கு நடந்த வேலைகள் தான். எடுத்து த தண்ணி ஊற்றி தூ பாத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து ஊற வச்சுட்டு உள்ளே வந்து அடுப்படியெலாம் கொஞ்சம் சாதம்லாம் செதறி கிடந்துச்சு. அதை எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ தொடச்சிட்டு இருக்கேன். ஒரு வழியாக வந்து இப்போ கிச்சனை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து வெளியில் வந்து கேட்டுக்கிட்ட கொஞ்சம் இடம் இருக்கும். அந்த இடத்த மட்டும் நம்ம வந்து கூட்டி தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்ருக்கேன். பாப்பா தூங்கும் போது நான் எப்போதுமே வீட்டுக்குள்ளே வந்து எந்த வேலையுமே நான் செய்ய மாட்டேன். மேக்ஸிமம் வெளியில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவேன். ஏன்னா பாப்பா தூங்குறப்பே உள்ளே இருக்கிற வேலையை நான் செஞ்சேன் அப்படின்னா பாதியில் எழுஞ்சிருவாங்க. அப்புறம் வந்து நான் வந்து வெளியில் இருக்கிற வேலையை என்னால் செய்ய முடியாது. தண்ணியில் வந்து நிற்கும், இல்லை வெளியில் வந்து நின்றுதுன்னா மண்ணள்ளி வாயில் போட்டுக்கும். அப்படிங்கிறதுனால நான் வந்து வெளியில் இருக்கிற வேலையெல்லாம் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் என்னென்ன வேலைலாம் இருக்கோ அந்த வேலையை நான் செஞ்சுருவேன். அதே போல் தான் வந்து இந்த இடத்த நான் வந்து கூட்டிகிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், வெறும் வந்து எறும்பு மண், அப்புறம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து அப்பப்போ வந்து கரையான் மண் அந்த மாதிரிலாம் வந்துடும். கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் பிள்ளைங்கள நான் வச்சுருக்கோம். அதனால் வந்து அந்த இடத்த எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் வாசல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிட்டேன். ஈவினிங் டைமில் வாசல் வந்து நான் அவ்வளோ கூட்ட மாட்டேன். ஏன் அப்படின்னா காலையிலே நிறைய சத்தம் விழுந்துரும். அதை வந்து கூட்டி அள்ளுறதுக்கே நம்மளால் முடியலைங்கிறனால இதை கூட்டணும்னா ரெகுலராக கூட்டிகிட்டே இருக்கணுங்கிறதுனால நான் வந்து காலையில் மட்டும் கூட்டிப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷனில் அரிசி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அங்கே வந்து ஜீனியும் துவரம் பருப்பும் கொடுத்துருந்தாங்க. இங்கே பாருங்கள், ரேஷனில் கொடுத்த துவர பருப்பு நல்லா வேகுது. இப்போ அதை எல்லாத்தையுமே எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்ருக்கேன். முன்னாடியே வாங்கின வந்து துவரை இருந்துச்சு. அது வந்து என்ன பூச்சி பிடிச்சிட்டா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் மொல்லமாக எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். நான் மொல்லமாக எடுத்து போட்டுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு என் பொண்ணு ரொம்ப சீக்கிரம் டக்குன்னு ஏஞ்சிரும். சத்தம் கேட்டால் போதும் ஏஞ்சிரும். இப்போ கூட எவ்வளோ நேரம் தூங்க போகுதுன்னு தெரியல. இந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாத்தையும் ஒரு டப்பியில் எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்ருக்கேன். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா ஜீனி வாங்கிட்டு வந்திருந்தோமா, அதையும் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த ஜீனி டப்பா வந்து எங்கெங்கே எங்கெங்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்க மறைச்சி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு ரேஷனில் வந்து ரெண்டு கிலோ ஜீனி தருவாங்க. சரி, நான் அதே ஒரு ஞாபகத்தில் தான் நான் வந்து இந்த டப்பாவில் வந்து ஜீனியை வந்து நிரப்பிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து சுகர் போட்டு ஜீனி போட்டு டீ குடிக்கவே வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்காது. ஆனால் நான் எனக்கு டீ டீயில் வந்து ஜீனி போட்டு குடித்தா தான் குடித்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து குடிச் குடிப்பேன். அப்படிங்கிறனால அவங்க சுகர் எடுத்து மறைச்சி மறைச்சி வச்சுருவாங்க. அந்த பாத்திரம் ஃபுல்லானதுக்கப்புறமா நான் எப்போதுமே யூஸ் பண்ணுற இன்னொரு சின்ன டப்பாவில் தான் ஜீனி கொட்டி வச்சுருப்போம். அதில் கொஞ்சம் ஜீனியை வந்து நான் வந்து நிரப்பி வச்சுக்கிறேன். ஜீனி துவரம் பருப்பு அதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா வந்து நான் எங்கே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். ஏன் அப்படின்னா மணி வந்து அஞ்சு மணிக்கு மேலே கரண்ட் தண்ணி வராது. கரண்ட் இருந்தாலுமே தண்ணியை வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால திருப்பம்பளை வரும்போதே நான் துவைச்சிக்கிட்டா தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து துணி துவைக்கிறதுக்காக பைப்புக்கு வந்துட்டேன். பாத்திரமும் இருந்துச்சு, துணியும் துவைக்கணும். ரெண்டுத்தையும் சேர்த்து துவைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து பைப்புக்கு வந்து துணியை துவைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவை கொஞ்சம் மனசு கொஞ்சம் பத பதட்டமாக தான் இருந்துச்சு. பாப்பா ஏஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலே தான் வந்து நான் துணி துவைச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி அது என்ன பண்ணிட்டு அப்படின்னா ஒரு கொஞ்சம் பாதி துணி சோப்பு போடுறதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் எழுந்திரிச்சிட்டாங்க. நான் அப்பயும் வந்து பார்க்கல. அவங்க கட்டில் மேலே தூங்குனதுனால அவங்க அவ்வளோவா கீழே இறங்க மாட்டாங்க. சரி கம்முன்னு உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லா துணியுமே சோப்பு போட்டுக்கிட்டே இருந்துட்டேன். அவங்க சரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற நினப்புல.
துணி வந்து சோப்பு எல்லாமே போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமா வந்து தண்ணியை நிரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து திறந்து வச்சுட்டு பாப்பா போய் பார்க்கலாம் அப்படின்னு அழுகுற சத்தம் கேட்டுச்சா. அது ரொம்ப அழுதுச்சுன்னா ஒரு வேளை சளி இருக்குது அப்படிங்கிறனால பயத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கேன். ஏண்டா ஏன் அழுதுட்டு இருக்கா? செல்லு படம் பார்க்குறியா? பாப்பா வந்து அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் வரைக்கும் ஃபீட் பண்ணேன், அப்பயும் தூங்கலை. அப்புறம் வந்து பெரிய பொண்ணு வந்ததுக்கப்புறம் பெரிய பொண்ணை வந்து விளையாட விட்டுட்டு நான் அப்புறமா வந்து நான் வந்து தண்ணி வருதா அப்படின்னு வந்து பார்க்குறேன். தண்ணியே வரல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த துணியெல்லாம் துவைச்சிட்டு பாத்திரம்லாம் கழுவுனேன். பாத்திரம் கழுவிட்டு காலையில் கூட்டி வச்ச அந்த குப்பைலாம் இருந்துச்சா எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து கொட்டி கொளுத்தி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பம்புல தண்ணி வந்துடுச்சு. நான் தண்ணி நமக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால நான் ஏற்கனவே அடி பைப்பில் ஒரு அண்ணன் கூட தண்ணி அடித்து வச்சுருந்தேன். அப்புறம் தண்ணி வந்துடுச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறனால நான் தண்ணியை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். குடிக்கிறதுக்கும் தண்ணி எல்லாமே அப்போயே மொண்டு வச்சுட்டேன். கர வெளியில் உள்ள எல்லா வேலையுமே முடிச்சுட்டு உள்ளே வந்து பார்த்தா வீடு இன்னும் கேவலமாக கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஏற்கனவே ரொம்ப வந்து குப்பையாக தான் கிடந்துச்சு. இப்போ ரொம்ப அநியாயம் பண்ணி வச்சுட்டாங்க பசங்க எல்லாருமே. இந்த தம்பி வந்து எழுத்து வீட்டு பையன், த பாப்பா கூட விளையாண்டுட்டு இருப்பான், நல்ல பிள்ளை. சரின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து டீயை போட்டு விட்டுட்டு வீடு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டீ போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வேலை செய்யும் போது கரெக்டாக மணி வந்து அஞ்சரை. அதுக்கப்புறமா வந்து குடிக்கிறது தண்ணியும் நான் முன்னாடியே மொண்டு வச்சிட்டேன்னா அப்புறம் சரின்னு சொல்லிட்டு டீ போட்டு வச்சுட்டு நான் வந்து வீடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவும் ஸ்கூல் முடிஞ்சு வந்து எதுவுமே சாப்பிடல அப்படிங்கனால பிஸ்கட்டாவது சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால நான் டீ போட்டேன். டீ போட்டுட்டு பாப்பா வந்து பொம்மை படம் பார்த்துட்டு இருந்துச்சு. நான் அதுக்குள்ளே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த துணி வந்து நேற்று துவைச்சது பனியில் கிடந்ததுனால ஈரமாக இருந்துச்சு. அதனால் வந்து திரும்பவும் காய போட்டு எடுத்து வந்து வச்சுருக்கேன். ஒரு வழியாக வந்து நமக்கு வந்து டீ வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த டீயவும் பார்த்துக்கிட்டு அந்த குப்பை பாதி எரிஞ்சதும் எரியாதமாக இருக்கா சரின்னு சொல்லிட்டு அதையும் போய் போய் அப்பப்போ தள்ளி குமிச்சு குமிச்சு விட்டுட்டு நான் வந்து டீ குடிக்க வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.